தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. சகோதர சகோதரிகளே, வார rasi palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வரை, ஆடி மாதம் 26ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 1ஆம் தேதி வரை எப்படி இருக்கு பார்த்துடலாமா? இந்த வாரத்தில் முதல்ல செய்தி, சந்திராஷ்டமம் யார் யாருக்கு? ஆகஸ்ட் 11 ஆடி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் மக நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் 12 ஆடி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மக நட்சத்திரம் பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆடி 13 ஆகஸ்ட் 13, ஆமாம் இது ஒரு பிழை வந்துடும். ஆகஸ்ட் 13 ஆடி 28 புதன்கிழமை பூர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் 14 ஆடி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை உத்திர நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆடி 15 ஆகஸ்ட் 15, இந்த ரெண்டாவது தடவையும் இது வருது, இந்த ஆண் வருது இல்லையா, அதனால ஆகஸ்ட் 15 ஆடி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் சித்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் 16 ஆடி மாதம் 31ஆம் தேதி சித்திர நட்சத்திரத்துக்கு முழுமையாக சந்திராஷ்டமம். ஆகஸ்ட் 17 ஆவணி மாதம் 1ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆக ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி ஆகிய இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நம்ம மனசுக்கு எது படுதோ அதை செய்யறதுக்கு முன்னாடி 2 தடவை நம்மக்கிட்டேயே யோசனை கேட்டுங்க. அதுமாதிரி நீங்களே உங்கள்கிட்ட யோசனை கேட்டுக்கிட்டு செய்யுங்க. ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை கேட்டுக்கிட்டு பேசுங்க, பெனிஃபிட் கண்டிப்பாக உண்டு. ஆழம் பார்க்காம கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த வாரம் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னா முதல்ல மகா சங்கடகர சதுர்த்தி வருது. ஆகஸ்ட் 12 ஆடி மாதம் 27ஆம் தேதி ஆடி செவ்வான்னு சொல்லுவோம். அதில் சங்கடகர சதுர்த்தி வருது, ரொம்ப விசேஷம். இது வரைக்கும் ஏதாவது எதிர்பாராத காரியங்கள் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், ரொம்ப ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், அது நடக்கவே இல்லை அப்படின்னா அன்ற சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு ஒரு முழுசாக ஒரு விரதத்தை இருந்து பிள்ளையாருக்கு ஒரு குழக்கட்டை, இந்த குழக்கட்டை நிவேத்தியம் பண்ணி, மோதகம்னு சொல்லுவாள், ஒரு 11 குழக்கட்டை நிவேத்தியம் பண்ணி பிள்ளையாருக்கு பிரார்த்தனை பண்ணி சாயரட்ச ஒரு 7 மணிக்கு சந்திரன் வந்த பிறகு நிவேத்தியம் பண்ணி 4 பேருக்கு கொடுங்க, நினச்ச காரியங்கள் நடக்கும். அதே போல் ஆகஸ்ட் 13ஆம் தேதி ஆடி 28 புதன்கிழமை பஞ்சமி வருது. ரொம்ப விசேஷமான பஞ்சமி, ஆடி பஞ்சமி. இந்த பஞ்சமி திதியில் வராகியம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவும் புதன்கிழமையும் பஞ்சமியும் சேர்ந்து வர்றதுனால நரசிம்மரையும் வராகியையும் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். நமக்கு ஏதாவது எதிரிகள் தொந்தரவுகள் இருக்கும். சில பேர் பில்லி சூனியம்லாம் ஏதாவது வச்சுட்டாலோ, எதிரிகள் இருந்தாலோ, இல்லை ஒரு போர்க்களத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். இதை நான் எப்படியாவது சந்திக்கணும் சார், ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது, இதை சந்திக்கணும், இது மாதிரி ஏதாவது ஒரு சந்திக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும் போது இப்போ வராகியை வணங்கணும். அது அந்த தேதியில் வணங்குறது ரொம்ப நல்லது. அடுத்தது சஷ்டி, வியாழக்கிழமை ஆடி 29 ஆகஸ்ட் 14 முருகபெருமானுக்காக சஷ்டி விரதம் இருங்க. நிச்சயமாக சங்கடங்கள் நீங்கும். நம்ம வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத விஷயங்கள் எல்லாமே என்ன நம்ம அவசியம் நமக்கு தேவை இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. அப்படிப்பட்ட தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுப்பார் முருகபெருமான். அதை விட ரொம்ப முக்கியமானது இந்த வாரத்தில் என்னென்னா, எல்லாமே எல்லா நாளுமே ரொம்ப விசேஷம். அதில் கடை வெள்ளி வருது, கடைசி வெள்ளி ஆகஸ்ட் 15 ஆடி 30 கடை வெள்ளின்னு வாங்க, ரொம்ப விசேஷம். அம்பாள் வந்து உக்கரமாக இருந்து தனியிற நாள். அதனால் கடை வெள்ளி அன்னைக்கு அவசியம் மகமாயி வழிபாடு எல்லாரும் பண்ணுங்க. எந்த கோயிலுக்கு போறீங்களோ, மாரியம்மன் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அவசியம் பெண்கள் போயிட்டு வாங்க. ஆண்களையும் அழைச்சிட்டு போங்க, வீட்டுக்காரர் அழைச்சிட்டு போங்க. இந்த குடியெல்லாம் பழக்கம் இருக்கும், சில பேருக்கு குடிப்பழக்கம் இருக்கும், சில பேருக்கு சூதாட்ட பழக்கம் இருக்கும், சில பேருக்கு ஏதாவது தப்பான பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கிடும். அம்பாள் கோயிலுக்கு போங்க, மகமாயி கோயிலுக்கு போங்க. மஞ்சள் வஸ்திரம் கட்டிக்கிட்டு ஒரு பிடி வேப்பலை எடுத்துக்கிட்டு போங்க. அம்பாளுக்கு பானகம் நிவேத்தியம் பண்ணுங்க. இல்லைன்னா கஞ்சி வாத்துறதுன்னு சொல்லுவாங்க, கஞ்சி வாக்குறது, கஞ்சி வார்த்தல் ரொம்ப நல்லது. அதே மாதிரி அம்பாளுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்க. பானக நிவேத்தியம், பாலாபிஷேகம். மாரியம்மனுக்கு வேப்பலையில் ஒரு வேப்பலை மாலை சாத்தலாம். கருமாரியம்மன், மகமாயி, சமயபுரத்தா எலுமிச்சம்பழம் மாலை சாத்துங்க. ஒரு வேப்பலையும் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் சாத்தி கட்டணும். ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு பிடி வேப்பலை, அடுத்து ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு பிடி வேப்பலை, இப்படி மாலை கோக்கிறது அவசியம். ரொம்ப நாள் பிரார்த்தனை, என் புருஷன் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும். இந்த சில பேர் இந்த தீய பழக்கங்கள்லாம் ரொம்ப இருப்பாங்க. அவங்களெல்லாம் கட்டுப்படுத்தவே முடியாது. அம்பாள் உக்கரமாக இருக்கிற இந்த நாளில் நம்ம கேட்டோம்னா அவள் சாந்தம் அடையிறாள். அன்றைய நாளில் அவள் நினச்சி அப்படியே உங்களுக்கு நல்லதை செய்வாள். நம்பி செஞ்சு பாருங்கள். அந்த பதிவு கேட்குறவங்க ஆடி வெள்ளியை மறந்துடாதீங்க. கடைவெள்ளி ரொம்ப விசேஷம். அதனால் இது மாதிரி நல்ல நாட்களில் அம்பாள்கிட்ட உருகி மனமுருகி கெட்டவர்கள் நல்லவன் தான் சூழ்நிலையில் கெட்டு போயிடுறான். சூழ்நிலையில் சில தப்பான பழக்க வழக்கங்கள் தான், அதெல்லாம் மாறிடும், நம்புங்க. அதே மாதிரி உடம்புல நோய், தீராத நோய் பிரச்சனைகள், நோய் பிரச்சனை இருக்கிறவங்களும் இதில் விலகிடுவாங்க. அதனால் அவசியம் கடவெள்ளி மகமாயி கும்பிடுங்க, நல்லது. அடுத்தது மறுநாள் பாருங்கள், எல்லாமே இந்த வாரம் முழுக்க விசேஷம்தான். ஆகஸ்ட் 16 ஆடி 31 கிருஷ்ண ஜெயந்தி, கண்ணன் வந்துடுறான். அதனால் யார் வருகையை நீங்கள் வேண்டான்னாலும் கண்ணனுடைய வருகையை வேண்டான்னு சொல்லக்கூடாது. கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு சொல்ல சொல்ல நல்லது. அதனால் ராதே கிருஷ்ணா சொல்லுங்க, நிறைய சொல்லுங்க, கிருஷ்ண ஜபம் பண்ணுங்க, கிருஷ்ண பஜனை நடத்துங்க, பஜனை மடங்களுக்கு போங்க, கிருஷ்ணனுடைய ஆலயத்துக்கு போங்க, பெருமாளை சேவிங்க. சனிக்கிழமை கிருஷ்ண பகவான் உங்கள் ஆற்றுக்கு வரார், உங்கள் வீட்டுக்கு வரார், நல்லது. அன்னைக்கு ஆடி கிருத்திகையும் கூட முருகனும் சேர்ந்து வரான். அடேங்க அப்பா, மாமனும் மருமகனும் பார்த்தீங்களா, ரொம்ப விசேஷம், நல்ல நாள். இந்த வாரம் நம்ம இந்த ஒரு வாரம் முழுமையாக விரதத்தில் இருக்கிறதுனால ஒரு தபஸ் இருக்கிற மாதிரி. இதில் என்னென்னா வாரத்தோட எண்டில் பாருங்க, ஆவணி 1 ஞாயிற்றுக்கிழமை. எல்லா ஞாயிற்றுக்கிழமையோட ஆவணியில் வரக்கூடிய ஞாயிறெல்லாம் ரொம்ப விசேஷம். அதனால் உங்கள் வீட்டு பெண்களுக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில வீட்டில் பிறந்தவங்களுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புடவை வாங்கி கொடுங்க. ஆமாம், ஒரு சிகப்பு புடவை வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷம். மஞ்சள் புடவை, சிகப்பு புடவை, மஞ்சளில் சிகப்பு கலந்தது, அது ரொம்ப விசேஷம். அதுமாரி வீட்டில் பெண்கள் கூட உடன்பிறப்புகளை கூப்பிட்டு வளையல் கொடுத்து புடவை வாங்கி கொடுத்து சாப்பாடு போட்டு அனுப்புங்க. ஒரு ஆவணி ஞாயிற்றுக்கிழமையை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. உடன்பிறப்புகளுக்கு ஏதாவது செய்யுங்க. உங்கள் வீட்டில் என்ன சாபங்கள் இருந்தாலும் நீங்கிடும், நல்லது நடக்கும். ஆக இந்த வாரம் முழுக்க நல்ல பக்தியோடு இருங்க. எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாகும். எப்படி நம்ம பிரார்த்தனைகளை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி, எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் தனி கேரக்டராக நம்ம இருக்கணும். வாழ்க்கையில் தனி கேரக்டர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம யாருன்னு உணரணும், உணர்த்தணும். இது ரெண்டையும் செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருப்போம், என்றைக்கு வெற்றி உண்டாகும். வாழ்த்துக்கள். இந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களை பார்க்க போகிறோம். மேஷ ராசி.
மேஷராசிக்கு இந்த வாரம் பக்தி ஸ்ரத்தை பெருகக்கூடிய வாரம். பக்தி பழமா மாறிடுவீங்க. சாமியே கும்பிட மாட்டேன்னு சொன்ன நீங்கள்லாம் திடீர்னு கோயிலுக்கு போக ஆரம்பிச்சுடுவீங்க. ஏதாவது ஒரு திருநீர் எடுத்து இட்டுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பக்தியில் ஆர்வம் இருக்கிறவங்க கோயிலே கதியாக இருப்பீங்க. விரதங்கள் அதிகமாக இருப்பீங்க. இந்த வாரத்தில் விரதத்தின் மூலமாக நன்மைகள் நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷமான குடும்ப சூழ்நிலைகளை அனுபவிக்க போறீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கிடும். வருமானங்கள் ஓங்கி வளரும். நமக்கு இருந்த இடையூறுகள்லாம் விலகும். வீடே புதுப்பிச்ச மாதிரி ஆகப்போகுது. இந்த வாரத்தில் மேஷராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமாகவும் எல்லாரையும் சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி பெற போறீங்க. இந்த வாரத்தில் குறை எதுவும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா, கண்ணனுடைய அருள் மேஷத்திற்கு பரிபூரணமாக கிடைக்குது. அதனால இந்த வாரம் சிறப்பான வாரம். மகமாய் வழிபாடு பண்ணுங்க, கிருஷ்ணனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். ரிஷபராசி, மற்றவங்க பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய வாரம். பிடிக்குதோ பிடிக்கலையோ சொல்லிட்டானேன்னு சில வழிமுறைகளை கேட்டு நடக்கக்கூடிய வாரம். சில பேருக்கு ஒபே பண்ணக்கூடிய வாரம். இதனால நல்ல பேர் கிடைக்க போகுது. இந்த தம்பியா இந்த பேச்சை கேட்குது, இவன் கேட்கவே மாட்டானே, கேட்குறானே அப்படின்னு பாராட்டுவாங்க. சில பேர் மனைவி பேச்சை கேட்பாங்க. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டைகள்லாம் விலகும். பொண்டாட்டி சந்தோஷமாகுவாங்க. என் வீட்டுக்காரர் என்னன்னு தெரியல, ரிஷபராசியில் பிறந்தார், என்னமோ என் பேச்சை கேட்டு நடக்கிறாரு, எல்லாத்துக்கும் இப்போ என்னையே தான் கூப்பிட்றாரு, பரவாயில்ல நல்ல மனுஷன் ஆயிட்டார் அப்படின்னு குடும்பத்துக்குள்ள ஒரு அந்யோன்யம் பெருகும். ஆமாம், உன் மனைவி கணவனுக்குள்ள நல்ல ஒரு நெருக்கம் ஏற்படும், ஒரு புரிதல் ஏற்படும். ரிலேஷன்ஷிப், குடும்ப ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். பிள்ளைங்க கேட்குறது, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் பர்ச்சேசிங் பண்ணுறது சிறப்பான ஒரு வாரம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்கும். சாப்பாடு, சந்தோஷம், நிம்மதி. ஒருத்தவங்க பேச்சை கேட்டு நடக்கிறதுனால அதில் ஒரு சந்தோஷம், இதெல்லாம் கிடைக்கும். ஆக இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் கெடுதல் இல்லை, குறை இல்லை, வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை, நல்லா இருப்பீங்க. இந்த வாரம் முழுமையாக முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசி, ரொம்ப ஆச்சாரம், பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடக்கூடிய வாரம். பக்தி சிரத்தையோடு இருக்கக்கூடிய வாரம். தெரியுதோ தெரியலையோ எதையாவது மந்திரங்கள்லாம் கற்றுக்கணும்னு ஆசை வந்துடும். எதையாவது பூசைகள்லாம் பண்ணணும்னு ஆசை வந்துடும். நிறைய கூகுள்லாம் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருவோம், எதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு. மிதுன ராசிக்காரர்கள் சமையல் இந்த வாரம் கலக்க போறீங்க. ஜென்ஸே சமைக்க போறீங்க. ஆண்கள் சமைக்கல்ல ஈடுபட போறீங்க. சமையல், ஆமாம், சாப்பாடு சம்பந்தமான விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்துக்கு பஞ்சம் இருக்காது.
சாப்பாடு நிறைய கிடைக்கும், நிம்மதியாக இருக்கலாம். இந்த வாரத்தில் பண விஷயங்கள், எதிர்பார்த்த பண வரவுகள் கிடைக்கும், எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வரும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு பெரிய அளவில் திருப்தியாக ஒரு விஷயத்தை செய்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது வாரத்தோட எண்டில் நிம்மதி அதிகமாக இருக்கும், கவலையே பட வேண்டாம். குடும்பத்தார்களோட சுற்றுலாக்கள் செல்றது, ஏதாவது சின்ன பயணத்தை மேற்கொள்றது இந்த வாரத்தில் கண்டிப்பாக நடக்கும். திருப்திகரமான வாரம், சந்தோஷமான வாரம். மகமாய கும்பிடுங்க, சிறப்பாக இருப்பீங்க. கடகராசி, ரொம்ப நாள் நீண்ட நாள் பிரச்சனைக்கு நல்ல முடிவு கட்டக்கூடிய வாரம். உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் லெவல் இப்போ ஏறிடும். நான் முடிக்கிறேன், நான் செய்கிறேன் அப்படின்னு இது வரைக்கும் பயந்துகிட்டு இருந்த நீங்கள் கடகராசிக்காரங்களுக்கு துணிச்சல் மேற்கொள்ளக்கூடிய வாரம். வீட்டு வேலைகளை இழுத்து போட்டுக்கிட்டு செய்ய போறீங்க. அதே மாதிரி அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக்கிட்டு செய்ய போறீங்க. ஒரு என்ஜாய்மெண்ட் ஆக போகுது. இப்போ ஒரு வேலை செய்யறதுல கூட பலுவா பார்க்காம அதை என்ஜாயா பார்க்க போறீங்க. சுற்றத்தார்கள்லாம் உங்களை பாராட்ட போறாங்க. நிறைய பாராட்டுகள், பரிசுகள் கிடைக்கும். உங்க மேல உள்ள அபிப்பிராயம் கூடும். நல்ல மனசு உங்களுக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நல்ல வார்த்தைகளை நீங்களே கேட்பீங்க, பரவாயில்ல நம்மளை பற்றி இப்படிலாம் பாராட்டுறாங்களேன்னு சந்தோஷப்பட்டுப்பீங்க. சினிமாக்கள் சென்று பார்க்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். அதனால இனி இனிமையான சினிமாக்களை பார்த்து சந்தோஷம் அடைய போறீங்க, குதூகலம் அடைய போறீங்க. அதனால என்ஜாய் வாரம். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. மகமாய கும்பிடுங்க. சிம்மராசி, சிம்மராசிக்கு கௌரவம் உயரக்கூடிய வாரம். கௌரவத்தில் திருப்திகரம் ஏற்படக்கூடிய வாரம். சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு ஏற்படும். படம், கொண்டாட்டம் இது மாதிரிலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போறீங்க இந்த வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை பதவிகள் கிடைக்கும். சில பேருக்கு நல்ல பதவி பண்பு அமையும். சில பேருக்கு நெருக்கமான அன்பு கிடைக்கும். ஒரு பாசமான வார்த்தைகள் வந்து சேரும். இந்த வார்த்தையை தான் சார் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன், எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆக இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த எல்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய வாரம். ரொம்ப நாளாக இருந்த கஷ்டங்கள் விலகப் போகுது, வருமானங்கள் உயரப்போகுது, உடம்புல இருந்த அசௌகரியங்கள்லாம் இப்போ நீங்க போகுது. ஒரு புதுசாக தெம்பா வரப்போறீங்க. இந்த வாரத்தில் ஒரு இளமை மீண்டும் திரும்புகிறது. திரு இளமை திரும்புதே அப்படிங்கிற மாதிரி சர்ப்ரைஸ் இந்த வாரத்தில் காத்திருக்கு. சில சர்ப்ரைஸ் விஷயங்கள் காத்திருக்கு. சிம்மம் சிறப்பாக இருப்பீங்க. சிவனை வழிபாடு பண்ணுங்க, மகமாய வழிபாடு பண்ணுங்க. கன்னிராசி, பக்தி பெருக்கெடுத்து ஓடும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. பக்தியில சந்தோஷம் அடைவீங்க. கேளிக்கை, என்டர்டைன்மெண்ட், சாப்பாடு, சினிமா சம்பந்தமான விஷயங்கள் கை கொடுக்கும். ஆனந்தம் பெருகும். மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பீங்க. யாருக்கெல்லாம் என்ன உதவியோ கேட்டுடே, உனக்கு ஏதாவது உதவி வேணுமாடா நான் செய்கிறேன்டான்னு சொல்லி செய்வீங்க.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த வாரத்தை சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாரம். யாரையும் எதிர்பார்க்காதீங்க, ரொம்ப சந்தோஷமா இருங்க. இது நல்ல மகிழ்ச்சியான வாரம். பக்தி பெருகுதல் ஏற்படும். செலவு கொஞ்சம் வரும், ஆனால் அதை பற்றி கவலையே பட மாட்டீங்க. மனுஷாளுக்கு கொடுத்து சந்தோஷப்படுவீங்க. சில பேர் பயணங்கள் மேற்கொண்டு சக்சஸ் வருவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த சில நல்ல தகவல்கள் வரும். இடைஞ்சலாக இருந்தவர்கள் விலகிடுவாங்க. கன்னிராசி ரொம்ப சிறப்பான வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அமோகமாக இருப்பீங்க. மகமாய கும்பிடுங்க, சிறப்பாக இருப்பீங்க. துளாராசி மற்றவங்களுக்காக வேலை பளுகளை இழுத்து போட்டுப்பீங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் டைம், நிறைய ஒர்க், வேர்வை சிந்தி ஒர்க் பண்ணுற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உடல் உழைப்பு அதிகமாகும், இருந்தாலும் நிம்மதி ஏற்படும். பணம் நிறைய கிடைக்கும், பணம் நிறைய கிடைக்கும், பைசா நிறைய கிடைக்கும், வருமானம் பெருகும். எதிர்பார்த்ததை விட வருமானத்தில் உயர்வு ஏற்படும். மனுஷாலோடு நல்ல பழகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் செல்ஃபோனு இல்லைன்னா டைரி எடுத்து வச்சுங்க. ஏதாவது புதிய நபர்கள் வருவாங்க, கான்டாக்ட் நம்பரை ஏற்றிக்கிங்க. இந்த வாரம் துளாராசிக்கு ஏற்படக்கூடிய கான்டாக்ட் வந்து எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படுத்த போகுது. அதனால் நல்ல மனுஷங்களோட நம்பர்லாம் விட்டுடாதீங்க. நல்ல மனுஷங்களை அப்படி சாதாரணமாக பேசிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு விட்டுடாதீங்க. ஏதோ ஒருத்தர் போறாருன்னு நினச்சிடாதீங்க. அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்பர் குறிச்சு வச்சுக்கிங்க. சில பேருக்கு நீங்கள் கிஃப்ட் கொடுக்கக்கூடிய வாரம், நல்ல மனுஷன் நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாரம், மற்றவங்க மனசில் இடம் பிடிக்கக்கூடிய வாரம், சிறப்பான வாரம். கொஞ்சம் வேலை பளு இருக்கும், ஆனால் பணம் நிறைய கிடைக்கும். மகமாய கும்பிடுங்க, நல்லது நடக்கும். விருச்சக ராசி மறதி கொஞ்சம் அதிகரிக்கும், ஆனால் சந்தோஷம் கூடும். கொண்டாட்டம் தான். இந்த வாரத்தில் நிறைய கொண்டாட்டங்கள் அதிரி புத்திரியாக இருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க வெளியில் போயிடுவாங்க. வீட்டை விட்டு அது என்ன சொல்லுவாங்க, வெளியில் எங்கேயாவது ஊருக்கு போயிடுவாங்க. சொல்லுவாங்கல்ல, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு. அது மாதிரிலாம் சந்தோஷம் நடக்கும். சில கிஃப்டெல்லாம் பயங்கரமாக கிடைக்கும். அப்பா அம்மா டென்ஷனாக இருந்த அப்பா அம்மாலாம் திடீர்னு உங்களை விட்டுருவாங்க. இப்போ ஜாலியாக விட்டுருவாங்க, மறந்துட்டாங்க போல இருக்கு அப்படி நீங்கள் நினச்சிக்கிற நேரம் போ. அதனால் இந்த நேரத்தில் யாராவது கெடுபிடியாக இருந்தாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க, என் வீட்டு வேலைகள் அதிகம், என்னுடைய ஒர்க்கர் ஓனர் வந்து என்னை ரொம்ப சிரமப்படுத்தினாருன்னு எல்லாம் சொன்னாங்க. நீங்கள் எல்லாம் இந்த வாரம் இன்னும் மறந்த மாதிரியே அவங்கெல்லாம் இருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம். அதனால் திடீர் சந்தோஷங்கள் ஏற்படும். விருச்சக ராசிக்கு பக்தி பெருகும், சந்தோஷம் உயரும். வீட்டிலேயே சின்ன சின்ன மராமத்து பணிகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்களே வீட்டில் பூசைகள்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு என்ஜாய்மெண்ட் ஏற்படும். ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பூரிப்பாக நீங்கள் ஏற்படுத்திக்கக்கூடிய நல்ல வாரம், நல்ல சிந்தனைகள் அதிகம் மேலோங்கக்கூடிய அற்புதமான வாரம். மகமாய கும்பிடுங்க. தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப சில விஷயங்களை உத்து பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். என்னப்பா இது, யாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, சப்போர்ட் பண்ணலையா, நல்லா பேசுகிறாங்களா பேசலையா அப்படின்னு உத்து பார்க்கக்கூடிய வாரம். ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதில் நம்ம என்ன வேலை பார்க்குறதுன்னு யோசிக்க தோணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சாப்பாடு நிறைய கிடைக்கும், சந்தோஷம் நிறைய கிடைக்கும், வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமாகும். இந்த வாரத்தில் மற்றவங்களுடைய பாராட்டுகள் கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், விரக்தியான சூழ்நிலைகள் விலகும். நான் ஏதோ ஒரு விரக்தியாக இருந்தேன் சார், ஏதோ எனக்கு பிடிக்காம இருந்தது சார், இப்போ எனக்கு எல்லாமே நல்லதாக இருக்குது சார், நினச்ச விஷயம்லாம் நடக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான தருணம். இந்த வாரத்தில் நிறைய பேரோட பிளெஸ்ஸிங் கிடைக்கும். எதிர்பார்க்காத பிளெஸ்ஸிங் தனுசு ராசிக்கு கிடைக்கும். இந்த தனுசு ராசி மகமாய கும்பிடுங்க, இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. மகர ராசி சந்தோஷம் பெருகக்கூடிய வாரம், நிம்மதி பெருகக்கூடிய வாரம். ரொம்ப நாளாக ஒரு பெரிய சந்தோஷத்தை இதை நான் அனுபவிச்சு ஆகணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இப்போ கிடைக்கும். குடும்ப சந்தோஷம் மேலோங்கும். பிரச்சனையாக இருந்தவங்க விலகுவாங்க. செருப்பு சம்பந்தமான சொல்லுவாங்க இல்லைங்களா, சப்பல், சின்ன சின்ன விளக்கமாறு சண்டை அப்படின்னு சின்ன சின்ன சண்டை, இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் விட்டு ஒழிஞ்சிரும். நமக்கு நல்ல பாராட்டுகள் ஏற்படும். இந்த கத்தி சம்பந்தமான விஷயத்துல, நைஃப் சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க, அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் வாகன யோகங்கள் ஏற்படும். சில பேருக்கு திடீர் பரிசுகள் கிடைக்கும். அற்புதமான வாரம் மகர ராசிக்கு. இந்த வாரம் உச்சம் தொடக்கூடிய வாரம். திருப்தியா இருப்பீங்க. மகமாய கும்பிடுங்க. செலவுக்கு நிறைய பணம் வரும். சில பேர்கிட்ட வாக்கு கொடுத்துட்டாலும் அந்த வாக்குக்கு பணம் கிடைச்சிரும். ஒரு செலிபிரிட்டியாக நீங்க செயல்படக்கூடிய நேரம், ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய வாரம். கும்பம் ரகலையான வாரம். இந்த வாரத்துல நினைச்ச மாதிரி நிறைய ஆலய பிரவேசம் போவீங்க, நிறைய கோவில்களுக்கு போவீங்க, படையெடுப்பீங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. ரகலையா இருக்க போறீங்க. பயணங்கள் அனுகூலமாக போகுது. பக்தி பெருகும், அதனால வளர்ச்சி பெருகும். வெகுளியான ஆசாமிகள்னு இன்னைக்கு நீங்க புரிஞ்சுப்பீங்க. நான் ரொம்ப வெகுளியா இருந்திருக்கையா, இவ்வளவு நாள் எனக்கு தெரியலையே அப்படின்னு கும்பம் தன்னை வெகுளியாக பாவிக்கக்கூடிய நேரம். ஏன்னா ஏமாத்துக்கார உலகத்துல இப்படி நம்ம ஏமாந்துட்டு இருந்திருக்கோமே அப்படின்னு உங்களையே புரிய வைக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்துல பக்தி பெருகும், ஆசைகள் நிறைவேறும், நல்லா சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். யாருக்கிட்டும் எதுவும் பேசாம சந்தோஷத்துல மட்டும் பங்கெடுங்க. எதையும் ஆராய்ச்சி மட்டும் பண்ணாதீங்க. யாருக்கும் இந்த வாரத்தில் அறிவுரையெல்லாம் சொல்லாதீங்க. இப்படி இருக்கலாமே, இப்படி பண்ணலாமே அப்படிலாம் அந்த அறிவுரைகள் வேண்டாம். அதை மட்டும் தவிர்த்துக்குங்க. கும்பம் சிறப்பான வாரம். மகமாய கும்பிடுங்க, சந்தோஷம் பெருகும். ஆலய தரிசனம் பல அற்புதங்களை கொடுக்கும். மீனராசி மன நிறைவான வாரம். நினைச்சதெல்லாம் நடக்கும். சில பேர்லாம் சோப்பு போடுவான் நமக்கு, அண்ணே நீங்கள் இப்படி இருக்கணும், அம்மா நீங்கள் இப்படி இருக்கணும்னு நம்மக்கிட்ட சில பேர் கெஞ்சுவாங்க. சில பேர்கிட்ட அவங்க பக்கம் நம்மளை இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. மீனராசிக்கு அற்புதமான வாரம்.
மனநிறைவான வாரம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பக்தி பெருக்கம். இந்த பக்தியினால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப நாளாக நீண்ட நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த வாரம் தான் ஒரு புத்திசாலித்தனமாக நல்ல முடிவெடுத்து அடுத்த எதிர்காலத்தை பற்றி சிறப்பாக முடிவெடுக்க போறீங்க. இதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் வருது, சப்போர்ட் வரல, நீங்கள் தனியாளாக இப்போதைக்கு முடிவெடுங்க, சிறப்பாக இருப்பீங்க. பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிட்டு இருப்பீங்க, பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் நடத்துங்க. நடத்துகிற நாடகம் எல்லாமே கடவுள் நடத்துறது. கொடுக்குற வாய்ப்பை தயவு செய்து விட்டுடாதீங்க. இந்த வாரத்தில் நிறைய நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப சந்தோஷங்கள் மேலோங்கும். பயணங்கள் அனுகூலமாகும். நினைச்ச மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மகமாய கும்பிடுங்க. மீனராசி சிறப்பாக இருப்பீங்க. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, சந்தோஷம் வாழ்க்கையில என்றைக்குமே நிலையாக இருக்கக்கூடியது. நாம் எப்போ அந்த சந்தோஷத்தை தொலைக்கிறோம் தெரியுமா? நம்மளுடைய எண்ணங்கள் இன்னொருத்தவங்க மீது நாம் சவாரி செய்யும் போது சந்தோஷத்தை தொலைக்கிறோம். யாரையும் நம்ப வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசாட்சியை நம்புவோம். நம்மளால முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. இன்னைக்கு ஒருத்தனுக்கு கிடைச்சிருக்கு, நாளைக்கு நமக்கு கிடைக்கும். அப்படி நம்பிக்கையை நமக்கு வளர்த்துக்கணுங்க. என்றைக்குமே கிடைக்காது அப்படின்னு ஒரு விரக்திக்குள்ள மட்டும் போகாதீங்க. விரக்தி ஒரு பெரிய வியாதி. அந்த விரக்தினால தான் கடன் வாங்குகிறோம். அந்த விரக்தியினால தான் விபரீதமான முடிவெடுக்கிறோம். அந்த விரக்தியினால தான் தப்பு தப்பாக சிந்தனைகள்லாம் ஏற்படுது. விரக்தி மட்டும் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வரக்கூடாதுங்க. அது வந்துருச்சுன்னா போகாது. அதனால விரக்தி வராமல் இருக்க சந்தோஷத்தை மெயின்டைன் பண்ணணும். எப்படி தெரியுமா? இன்னைக்கு எனக்கு நடக்கலை, நாளைக்கு அது நடக்க போகுது அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல மனசில் பதிவிடுங்க. நீங்கள் விடக்கூடிய இந்த விதை, உங்கள் மனசில் வரக்கூடிய விதை, இன்னைக்கு உங்கள்கிட்ட 500 ரூபாய் இருக்குது, 50 ரூபாய் இருக்குன்னா இதே வாரம் சொல்கிறேன், அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையில் 5000 ஆகும், 50,000 ஆகும், 5 கோடி ஆகும். நம்பிக்கையை வளருங்க, சந்தோஷம் பெருகுங்க. விரக்தியை மட்டும் வாழ்க்கைக்குள்ள கொண்டு போகாதீங்க. நல்லது நடக்கும். இந்த வாரத்தில் ஆன்மீகத்தோடு கொண்டாடுவோம், பக்தியோடு கொண்டாடுவோம். பக்தி என்பது ஒழுக்கத்துடைய முதல் படி. பக்தி இருந்ததுன்னா நம்ம பப்ளிக்காக இருக்கணும்னு ஆசை வரும், தனிமை வராது. 4 பேரோட சேர்ந்து வாழணும். கூட்டு குடும்பங்கள் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. கூட்டு குடும்பம் வேணுங்க. அசௌகரியங்கள்லாம் இன்னைக்கு நிறையா வரத்துக்கு காரணமே தனி குடும்பம் தான். அதனால சகோதர சகோதரிகள் இந்த வாரத்தில் வயசுல பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. நீங்கள் பிரிஞ்சு எங்கெங்கேயோ இருக்கலாம். இந்த வாரத்தில் தயவு செய்து நீங்கள் அண்டார்டிகாவில் இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், இலங்கையில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். உங்கள் சகோதரர்களுக்கு, உங்கள் சகோதரிகளுக்கு, உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டிக்கு ஒரு ஃபோனை போட்டு எனக்கு பிளெஸ்ஸிங் பண்ணுங்க. ஆடி வெள்ளிக்கிழமையில் ஆசீர்வாதம் வாங்குங்க.
உங்கள் பகையெல்லாம் விலகும். இந்த வாரத்தை விட்டுடாதீங்க. பகையை விளக்கணும், நிறைய ஆசீர்வாதம் வாங்கணும். கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண வரான் இந்த வாரத்தோட கடைசியில். அதனால் வரக்கூடிய கிருஷ்ண வாழ்க்கையில் நமக்கு செழிப்பை கொடுக்கணும், சிறப்பை கொடுக்கணும். இதை மட்டும் பயன்படுத்திங்க, விட்டுடாதீங்க வாய்ப்புகளை. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.